அந்த வார்த்தை திருப்பி திருப்பி மடக்கி மடக்கி பல தடவை அங்கே மொழியப்பட்டதன் காரணமாக தலைப்பு பலருக்கும் தெரிந்திருக்கலாம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அதனுடைய உள்ளடக்கம் என்ன எந்த சந்தர்ப்பங்களில் அந்த வார்த்தை சொல்லப்பட வேண்டும் அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அந்த வார்த்தையை ஒரு இறை விசுவாசி மொழிவதன் மூலமாக அடையக்கூடிய இம்மை மறுமையுடைய பயன்கள் என்ன என்பதை உள்ளடக்கியதாகத்தான் இன்றைய ஹுத்பா பேருரை அமையப்பட்டிருந்ததுலா பில்லா இதற்கு அறிஞர்கள் ஹவு கலா என்று சொல்வார்கள் இப்போ பிஸ்மில்லா ஹுக்கு பஸ்மலா என்று சொல்வதை போன்றே லஹா கூல்லா பில்லா என்ற வார்த்தைக்கே அறிஞர்கள் சொல்வார்கள் என்று சொல்வார்கள் இது ஒரு மொழி சார்ந்த ஒரு தகவல் இந்த இடத்திலே இந்த வார்த்தையுடைய கட்டமைப்பை பார்க்கக்கூடிய நேரத்தில் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இதனுடைய பொருளை நாங்கள் சரியாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் ல ஹௌல என்று சொன்னால் ஹவுல் என்று சொன்னால் ஒரு நிலைமையிலே இருந்து இன்னமும் இன்னும் ஒரு நிலையை நோக்கி மாறுவது ஒரு மனிதன் பலவீனத்திலே இருந்து சக்தியை நோக்கி பலத்தின் பக்கம் மாறுவதை நோயிலே இருந்து ஆரோக்கியத்தை நோக்கி மாறுவதை அச்சத்திலே பயத்திலே இருந்து அச்சம் தீர்ந்த நிலைக்கு ஒரு மனிதன் மாறுவதே பாவத்திலே இருந்து நன்மையின் பக்கம் மாறுவதே சிறுக்கிலே இருந்து தொகைதின் பக்கம் மாறுவதே விதாவில் இருந்து சுன்னாவின் பக்கம் மாறுவதே ஒரு மனிதன் மாற்றத்தை நோக்கி செல்வதற்கு தான் அரபியிலே ஹவுல் என்று சொல்லுவார்கள் இன்னும் ஒரு நிலைக்கு மாறுவது அதே போன்று நமக்கு தெரியும் என்று வார்த்தை எங்களுடைய தாய்மொழியிலும் நாங்கள் இதை பயன்படுத்துகின்றோம் கூவத் என்று சொன்னால் சக்தி ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்வதற்காக வேண்டி சக்தியை எடுத்துக் கொள்வதற்கு தான் கூவத் என்று சொல்லப்படுகின்றது ஆகவே இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு மூமின் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய பலவீனத்தை அவனுடைய இளாமையை அல்லாஹுக்கு முன்னால் தெரியப்படுத்துகின்றான் பாவத்தை விட்டும் திரும்பி நன்மையின் பக்கம் நகர்வதற்கோ நன்மையை செய்வதற்கோ எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை இறைவா இல்லாபில்லா உன்னுடைய அருளின் மூலமாக உன்னுடைய அனுகூலத்தின் மூலமாக உன்னுடைய உதவியின் மூலமாக உன்னுடைய பாதுகாப்பின் மூலமாகவே அன்றி எனக்கு எந்த விதமான சக்தியோ எந்த விதமான பலமோ எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய பொருளை உள்ளடக்கியதாகத்தான் இந்த லா கூலா என்ற வார்த்தை அமையப்பட்டிருக்கின்றது ஆகவே மீண்டும் அதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால்

அல்லாஹுவுக்கு வழிபடுவதற்கு இல்லாபி மவுனத்தே அவனுடைய உதவி ஆகவே இறைவனுடைய உதவியையும் அவனுடைய பாதுகாப்பையும் ஒரு மனிதன் நாடி நிற்கின்றான் அவனுடைய இளாமையை வழிகாட்டுகின்றான் அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய அழகிய பொருளை உள்ளடக்கிய ஒரு வார்த்தைதான் இந்த லாகவுல வலா குத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தையை பொறுத்தவரையில் இதனுடைய சிறப்பம்சங்கள் நிறைய ஹதீஸ்கர்ல இடம்பெற்றுக்கின்றதே அந்த ஹதீஸ்களை மிக சுருக்கமாக அங்கே ஹதீப் அவர்கள் சுட்டிக்காட்டி காட்டி கொண்டு சென்றார்கள் அல்லாஹு தாலா குரானிலே நாங்கள் வளமையாக ஓதக்கூடிய வாராந்த மோதக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான் அல் மால் வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்தித் துன்யா வல் பாகியாத்துஸ் ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா அல் மால் வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்தித் துன்யா சொத்துக்களும் உங்களுடைய பிள்ளைகளும் இந்த அட்பமான உலக வாழ்க்கையின் கவர்ச்சி பொருட்கள் அன்மார் உள்வ நூன் சீனத்துல் ஹயாதி துனியா இந்த உலகத்துக்கு கவர்ச்சியை எதை வைத்து அந்த பண சுத்து அதே போன்று எங்களுடைய கண்குளிர்ச்சிகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த இரண்டும் தான் உலகத்துடைய கவர்ச்சி பொருளாக இருக்கின்றது அதே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அடையக்கூடிய இன்னமொரு பொருள் இருக்கின்றது ஒல் பர்த் யா நினைச்சிருக்கக்கூடிய நல்ல ரன்கள் இருக்கின்றனவே அது ரப்பிக்க சவாபன் உம்முடைய இரட்சகணத்திலே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை எடுத்து வரக்கூடியதாகவும் வகைரோன் அமலா அதே நேரத்தில் அதனுடைய நன்மையை எதிர்பார்க்கப்படக்கூடிய மிக சிறந்த அம்சமாகவும் இருக்கின்றது நல்லா சொல்லியிருக்கின்றான் இந்த அல்பாக்கியு சாலேஹாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தசீரோடு உளமக்கள் பொதுவாகவே விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் உலகத்திலே சம்பாதிக்கக்கூடிய நல்ல ரன்கள் அனைத்தையும் இந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது அவன் செய்யக்கூடிய வழிபாடுகள் தொழுகை நோன்பு காத்து ஹஜ்ஜி ஜிஹாதே அதேபோது நன்மையை தின்மையை தடுப்பது பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது ஏழைகளுக்கு உதவுவது அனாதைகளை பொறுப்பேற்பது போன்ற இன்னொரு எத்தனையோ நன்மைகளை எல்லாம் இந்த பாக்கியாத் சாலிஹாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது என்று சொன்ன பொழுதிலும் சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள் அல் பாக்கியாத் சாலிஹாத் என்று சொன்னால் லா ஹவ்ல இல்லா பில்லா என்ற வார்த்தையும் அந்த திக்ருகளுக்குள்ளே அவையும் அடங்குகின்றது என்ற கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள் ஆகவே அல்லாஹ் இந்த வசனத்திலே என்ன சொல்லுகின்றான் உலகத்திலே மனிதனுக்கு கவர்ச்சி பொருளாக இந்த சொத்துக்களையும் பிள்ளை குட்டிகளையும் மனைவக்களையும் கொடுத்திருக்கின்றான் அது இந்த உலகத்துடன் முடிவு பெற்று விடுகின்றது மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் மறு உலக வாழ்க்கையிலே அவனுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய நிலைத்திருக்கக்கூடிய நல்லறங்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒரு மனிதன் திரட்டக்கூடிய நிலையான தர்மங்களை நிலையான அந்த சாலையான அமல்களை நல்லறன்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கின்றான் அதுதான் அதனுடைய நன்மையை அல்லாஹுடத்தில் எதிர்பார்ப்பதற்கும் அதனுடைய கூலி பலத்ததாகவும் உயர்ந்ததாகவும் இருக்கின்றது என்று அல்லா சொல்லுகின்றான் இது ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது அதே போன்று இந்த லாஹாவில் வலாக்குவத்தை இல்லா பில்லாக என்று சொல்லக்கூடிய வார்த்தை சுவர்க்கத்துடைய பொக்கிசங்களிலே ஒன்று என்றே பல ஹதீஸ்களே வந்திருக்கின்றது இந்த வார்த்தை பல ஹதீஸ்களே வந்திருக்கின்றது ஒரு சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள் சுவர்க்கத்திலே என்ற ஒரு வாயில் இருப்பதாகவும் திருமதியில் ஒரு ரிவாயத்து வந்திருக்கின்றது அந்த ரிவாயத்துகளை பற்றி அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள் எது எவ்வாறாக இருந்தாலும் அது வந்து கன்சூமிங் குனூசில் சென்னா சூழத்துடைய பொக்கிசங்களை ஒன்று அதே நேரத்தில் அரசுக்கு கீழால் பாதுகாக்க பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொக்கிசம் என்று சொல்லியும் ஹஜீஷ் கல்ல இடம்பெற்றிருக்கின்றது நபி சல்லாஹூ அலேஹி வசலம் அவர்கள் இந்த வார்த்தைக்கு அவர்களுடைய பிரார்த்தனைகளிலே முதலிடம் வழங்கி இருக்கின்றார்கள் பல சந்தர்ப்பங்களிலே பிரார்த்தனை நேரத்தில் இந்த வார்த்தைகளை கொண்டு அவர்களுடைய பிரார்த்தனையை முடித்திருக்கின்றார்கள் இரவுலே இரவு தொழுகைக்காகவே தயாராகி விட்டார்கள் என்று சொன்னால் நீண்ட நேரம் துவா செய்வார்கள் அந்த துவாவுடைய இறுதியிலே கூவத்தை இல்லாவில்லா கண்டு அந்த துவாவை முடிவு செய்வார்கள் அதே போன்று ஒரு மனிதன் இரவுலே தூங்க செல்லக்கூடிய நேரத்தில்

உலகத்துடைய வேலை பொழுகளின் காரணமாக அல்லது ஏதோ அவன் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கின்றது அதனால் இரவுலே தூக்கம் சரியாக போவதில்லை இரவு கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க நடுநிசையில் எழுந்திருப்பாங்க இப்படியாக அந்த டிஸ்டர்பன்ஸ் தீய கனவுகளை கண்டு அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக இரவுலே ஒரு மனிதன் அப்படியே கண்விழித்து எழும்பி விட்டான் என்று சொன்னால் அவன் என்ன வார்த்தை சொல்ல வேண்டும் യും ചെയ്ത അവം മണ്ണിക്കപ്പെടും அவன் கேட்கக்கூடிய அந்த துவா அங்கீகரிக்கப்படும் அதையும் தாண்டி மீறி எழுந்திருந்து உரு செய்து தொழுது விட்டால் கொபிலத் சலாத்து அவனுடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் மார்க்கம் எங்கே வழிகாட்டி இருக்கின்றது சொல்களே எதுக்கெல்லாம் நபியுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது இரவுலே தூக்கத்தில் தூக்கம் கலைந்து விட்டாலும் அங்கே நபியுடைய முன்மாதிரி எங்கே எங்களை காத்திருக்கின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அவன் காலையிலே எழுந்ததிலே இருந்து உறக்கத்துக்கு செல்லும் வரை அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு கூட மார்க்கம் தீர்வு வழங்கி இருக்கின்றதுதான் இந்த இஸ்லாம் ஆகவே அந்த இடத்தில் கூட நவியவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் பில்லா என்பது அந்த நிகழ்வுடன் சேர்ந்து அதுவும் இடம்பெற்றிருக்கின்றது

அரசுக்கு கீழால் பாதுகாத்து வைப்பதாக அல்லாஹ் இருக்கின்றான் ஆகவே அது யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கின்றதோ அவர்கள் தான் அந்த பொக்கிஷங்களை அந்த வாக்கியங்களை அடைந்து கொள்வார்கள் என்ற கருத்தையும் சொல்லி இருக்கின்றார்கள் சொல்லுகின்றார்கள் நபி சல்லாஹு அலஹி வசலம் அவர்களுடன் இது ஒரு நீண்ட ஹதிசிலே வருகின்றது நபி அவர்களுடன் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு யுத்தத்திலே இருந்து அல்லது ஒரு பயணத்திலே இருந்து நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மேடுகளில் ஏறக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹூப்பர் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் பள்ளங்களை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் இதை நாங்கள் ஹதிசிலே படித்திருக்கின்றோம்

நீங்கள் அழைக்கக்கூடிய உங்களுடைய இறைவன் செவிடனோ உங்களை விட்டு வெகு தூரத்திலே அல்ல நீங்கள் உங்களுக்கு மிக அண்மையிலே இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய அனைத்து வார்த்தைகளையும் கேட்கக்கூடிய ஒரு இறைவனை தான் நீங்கள் அழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் அப்படியே என்னிடத்தில் வருகின்றார்கள் நான் அமைதியாக இல்லா வில்லா என்ற வார்த்தையை

சுவர்க்கத்துடைய பொக்கிஷங்களிலே ஒரு வார்த்தையை உனக்கு சொல்லி தரட்டுமா குல்துவலா யா ரசூலல்லாஹ் ஆம் சொல்லி தாருங்கள் அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள் বালা யா ரசூலல்லாஹ் फिதாக்க ابي ஓ உம்மி என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அந்த வார்த்தையை எனக்கு நிச்சயமாக சொல்லி தாருங்கள் அப்பொழுது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஹவுல வலா குவத்த இல்லா என்ற வார்த்தையை நீர் சொல்லி கொள்ளும் என்று ابو மூசாவுக்கு நபி அவர்கள் வழிகாட்டுကြார்கள் இந்த செய்தி புகாரி முஸ்லிம்லே பதிவாகி இருக்கின்றது இந்த ஹதீஸை எடுத்து வந்து விட்டு பாரியிலே அங்கே விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகின்றார்கள் நபி சலாஹூ அலஹி வசலம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அவர்கள் ஒரு நன்மையை செய்து கொண்டிருந்தால் இன்னும் அதை வலுவூட்டுவதற்காக இன்னும் அதிலே ஆர்வம் காட்டுவதற்காக அந்த நன்மையுடைய சிறப்பம்சங்களையும் சொல்லி அதை இன்னும் பலப்படுத்துவார்கள் இது முக்கியமான ஒரு அம்சம் அவர்களே எங்களே அநேக மாணவர்கள் சில அமல்களை நாங்கள் செய்கின்றோம் அன்றாடம் நாள்தோறும் செய்யக்கூடிய பல அமல்கள் தொழுகை உட்பட இன்னும் பல அமல்களை விக்கிர்களை எல்லாம் செய்கின்றோம் இந்த விக்கிர்கள் இவைகளுடைய சிறப்பம்சங்களை அறியாமல் நாங்கள் செய்வதும் அதனுடைய சிறப்பம்சங்களை தெரிந்து அதனுடைய பொருளை மீனிங்கை நாங்கள் உள்ளத்திலே நிறுத்தி உணர்வுபூர்வமாக பூர்வமாக கருத்துடன் அதை மொழியக்கூடிய நேரத்திலும் அந்த வித்தியாசம் எங்களுக்கு தென்படுகின்றது வார்த்தை அளவுல நாங்கள் சுஹானல்லாஹ் சுஹானதான்னு சொல்லுவதும் அதனுடைய மீனிங் என்ன சுபஹானல்லாஹ்வுடைய மீனிங் என்ன ல ஹவுலஹூல்லா வில்லாஹ் உடைய பொருள் என்ன அல்ஹம்து இல்லாஹ அல்லாஹ்ருடைய அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன ஹஸ்புனு அல்லாஹுனே அமல் வக்கீல் இதனுடைய மீனிங் என்ன என்று சொல்லி ஒரு மனிதன் அதனுடைய பொருள் அதனுடைய சிறப்பு இந்த இரண்டையும் ஒரு மனிதன் விளங்கி சொல்வதாக இருந்தால் அது அவனுடைய உள்ளத்திலே ஒரு உயிரோட்டத்தை ஏற்படுத்துகின்றது அந்த வார்த்தைக்கு ஒரு உயிரோட்டம் இருக்குது உள்ளதாக சிறந்ததாக எல்லா நேரங்களிலும் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கும் ஆகவே எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் எந்த ஒரு திக்கை நாங்கள் சொன்னாலும் முடிந்த அளவு அதனுடைய சிறப்பை நாங்கள் படித்தால் அது நூறு பிரகாசத்துக்கு மேல் பிரகாசம் நன்மைக்கு மேல் நன்மையாக இருக்கும் அதே நேரத்தில் அதனுடைய பொருளையும் நாங்கள் தேட வேண்டும் சிறப்பையும் பொருளையும் ஒரு மனிதன் தேடுவது சிறந்த முறையாகவே அந்த அபு மூசாவுக்கு நபி அவர்கள் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை தான் நபி அவர்கள் அதே வார்த்தையை தான் திரும்பி சொன்னாங்க சொல்லக்கூடிய நேரத்தில் மேலதிகமாக என்ன சொல்றாங்க சுவர்க்கத்துடைய பொக்கிசங்கள் ஒன்றே நீ சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை என்றால் அந்த சஹாபி அதை கைவிடுவாரா வாழ்க்கையிலே நிச்சயமாக கைவிட மாட்டார்கள் ஆகவே இந்த முறையை நபி அவர்கள் கையாண்டு கையாண்டிருக்கின்றார்கள் இந்த முறையை நபி சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள் ஆகவே இது சகிஹான ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கின்றது அதே நேரத்தில் திர்மிதிலே இன்னொரு ரிவாயத்ிலே வருகின்றது ஒரு மனிதன் அவனுடைய மரண படுக்கையிலே வைத்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னால் அவன் அதே நிலையில் மரணித்து விட்டால் அவனை நரகம் தீண்டமாட்டாதே நரகம் தீண்டமாட்டாதே என்ற ஒரு செய்தி திர்மிதிலே வந்திருக்கின்றது அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதன் லா ஹவுல வலா குவத்த இல்லா வார்த்தையை சொல்லி விட்டால் அல்லாஹ் அவனிடப் பார்ச் சொல்கின்றான் அஸ்லம அப্দি வஸ்ஸலம் என்னுடைய அடியான் கட்டுப்பட்டு சரணடைந்து விட்டான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் எனக்கு முழுமையாக சரணடைந்து விட்டான் இன்னும் ஒரு விவாதத்திலே வந்திருக்கின்றது என்னுடைய அடியான் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் என்னுடைய அடியான் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் அதே போன்று அபுதாபுரிலே வரக்கூடிய திருமதியிலே வரக்கூடிய செய்தியிலே நபி சல்லா அலிசம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ും മണ്ിക്കപ്പെടും அதே போன்று ஒரு மனிதர் இந்த வார்த்தையை சொல்லுவதை நபி சொல்லி அவர்கள் கேட்டதும் அவர்கள் அவரை அந்த மனிதனை மனிதன் அவனுடைய கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் என்ற செய்தி அபுதாவுதிலே பதிவாக இருக்கின்றது அதே போன்று திருமீதியிலே அபுதாவுதிலே பதியக்கூடிய இன்னும் ஒரு செய்தி வருகின்றது நபி சல்லா அலிசம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி செல்லக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் இந்த லாஹவுலா கூவத்தை இல்லா பில்லா என்ற வார்த்தை சொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் முக்கியமாக தொழுகைக்கு பின்னால் இந்த வார்த்தை சொல்லப்படுகின்றது இரவுலே தூக்கத்துக்கு சென்றால் இந்த வார்த்தை தூக்கம் எங்களுக்கு கலைந்து விட்டது சொன்னால் அந்த இடத்திலே இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் அதே போன்று பாங்கு பின்னால் சொல்லுவோம் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் வார்த்தை அதிலே மிக முக்கியமாக நாள்தோறும் நாங்கள் பல தடவைகள் வீட்டிலே இருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லும்படி வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம் இந்த ஹதீசிலே சில அறிஞர்கள் கருத்துக்கள் பேசினாலும் சில அறிஞர்கள் இந்த ஹதீசை சகிகம் கண்டிருக்கின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி கூடிய நேரத்திலே விஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் வலா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் இந்த வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லி விட்டான் என்று சொன்னால் விஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் அவனை பார்த்து அங்கே சொல்லப்படும் மலக்குமார்களினால் அவனுக்கு ஒரு சுபசோபனன் மச்சை சொல்லப்படும் ஹுதீத ஓ குஃபீத ஓ உகீத ஹுதீத உனக்கு நேரான வழி காட்டப்பட்டு விட்டது ஓ குஃபீத உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தேவைகள் நீக்கப்பட்டு விட்டது ஓ உகீத உனக்கு பாதுகாப்பும் வழங்கப்பட்டு விட்டது எவ்வளவு ஒரு ப்ரொடெக்ஷனோட வீட்டில் இருந்து வெளியேறுகிறார் இன்சூரன்ஸ் தேவை இல்லை சோர்களே இன்றைக்கு லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து வீட்டில் வாகனத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் வாரண்டி தேடி அலைகின்றோம் அதுக்காக வேண்டிய இன்சூரன்ஸ் காப்புறுதி தேடி அலைகின்றோம் அப்படியான ஒரு வாழ்க்கையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் இது என்ன நடக்கின்றது அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் கம்பெனி வந்து எங்களுக்கு நஷ்டகீடுகள் வழங்கும் இது நடக்க முன்னே அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சுண்ணாவுலே அதிகமாக அங்கே இருந்து கொண்டிருக்கின்ற சோர்களே அல்லாஹின் பக்கம் எங்களுடைய அனைத்து விடயங்களையும் பொறுப்பு சாட்டி மனிதனுடைய சக்தியில எதுவும் கிடையாது சொன்னால் என்னுடைய சக்தியினால் எதையும் சாதிக்க முடியாது என்னுடைய அறிவினால் எதையும் எனக்கு சாதிக்க முடியாது என்று பாருங்கள் சொற்களே பல அறிவாளிகள் பல படிப்பு படிப்பு தரங்களிலே உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் பதவியிலே உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் ஒரு சில வினாடிகளிலே ஒரு நொடி பொழுதிலே அவனுடைய பலத்தை இழந்து விடுகின்றார் அவனுடைய அறிவு ஒன்றுமே இல்லை அவனுக்கு எந்த பயனையும் தருவதில்லை அதற்கு மாற்றமாக அந்த அறிவின் மூலமாக அவன் சோதிக்கப்படுகின்றான் அந்த அறிவு அவனுக்கு கேடாக அவனுக்கே தீன்மையாக மாறிவிடுகின்றது அவனுடைய பதவி அவனுடைய அதிகாரம் அவனுக்கு எதிராக செயல்படுகின்றது ஆகவே இவைகள் அனைத்தையும் விட்டும் ஒரு மனிதன்

தீன்மைகள் அவனை காத்திருக்கின்றது அவைகளில் இருந்து அவன் பாதுகாக்கப்படுகின்றான் அவனுடைய எத்தனையோ தேவைகளை நாடி அவன் வெளியேறுகின்றான் அந்த தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றது அவனுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகள் விபத்துக்கள் பிரச்சனைகள் இவைகளில் இருந்து அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது மேலும் சைத்தான்கள் அவனை விட்டு ஒதுங்கி விடுகின்றான் ஒதுங்கி விடுகின்றார்கள் அபுதாவுடைய ரிவாயத்திலே மேலதிகமாக வந்திருக்கின்றது ஒரு சைத்தான் அடுத்த சைத்தானை பார்த்து மனிதனை வழிகெடுக்கக்கூடிய அந்த ஷைத்தான்கள் மனிதன் எந்த இடத்திலே பலவீனமாக இருக்கின்றான் என்பதை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சைத்தான்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றானே இன்னஹும் யராகும் வ கபீலுஹு மின் ஹைஸு லா தரவுனஹும் அந்த ஷைத்தானும் அவனுடைய கூட்டம் அவனுடைய கோஷ்டினர்களம் நீங்கள் அவர்களை அவதானிக்காத கண்காணிக்காத புறத்தில் இருந்து உங்களை பாதுகா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எதற்கே ஒரு மனிதன் எங்க விடுபடுகின்றான் எந்த இடத்துல பலவீனம் படுத்து விடுகின்றானோ அந்த இடத்துல ஷைத்தான் வந்து அவனை பிடித்து விடுவான் ஆகவே ஒரு ஷைத்தான் மற்ற ஷைத்தானை பார்த்து அவனுடைய கூட்டாளியை எவ்வாறு சொல்லுவானாம் கைஃப பிகராஜொலின் ஒரு மனிதனுக்கே ஒரு மனிதனை வழிகளுப்பதற்கே உனக்கு ஏதாவது சக்தி இருக்கின்றதா கைஃபல க வி ராஜொலின் அது ஹூதிய ஓ குஃபியை ஓ ஓகேய அவனுக்கு நேர்வழி வழங்கப்பட்டிருக்கின்றது அவனுடைய தேவைகள் பொறுப்பேற்கப்பட்டிருக்கின்றது அவனுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த அவன் இந்த மனிதனை வழிகளை செய்வதற்கு உன்னால் முடியுமா என்று ஒரு செய்தான் அடுத்த பார்த்து என்று அபுதாபு நிர்வாகத்திலே மேலதிகமாக அந்த ஹரிசில இடம்பெற்றிருக்கின்றது ஆகவே சோர்களே இது இந்தா பில்லாவுடைய சிறப்பம்சங்களில் சொல்லப்பட்ட முக்கியமான செய்திகளும் அந்த வார்த்தைகளை மொழியக்கூடிய சொல்லக்கூடிய நேரங்கள் அதிலே மிக முக்கியமாக நாளாந்தம் நாங்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான இடம் இருக்கின்றது வாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் வாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் வாங்கு முஹத்தின் வாங்கு சொல்வதை கேட்டால் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை அதே முறையில் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க அதுக்கு அந்த இடையிலே வரக்கூடிய ஹையால் அல் ஸலா ஹையால் ஃபலாஹ் என்ற வார்த்தைகளை தவிர்த்து அந்த இரண்டு வார்த்தைகளுடைய நேரத்திலே ஹையால் தொழுகைக்காக வாருங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் என்றே அங்கே அழைப்பு விடுக்கப்படக்கூடிய நேரத்தில் பெரிய நன்மையின் பக்கம் நான் வருவதற்கு நான் இருக்கக்கூடிய இந்த தவறு இருந்து விடுபட்டு நன்மையின் பக்கம் திரும்புவதற்கு அல்லாஹின் மூலமாகவே என்று எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை எந்த விதமான வலிமையும் என்னடத்திலே இல்லை என்று அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இப்போ ಇದிலே அங்கே கதீப் அவர்கள் சொன்ன விடயம் என்ன சொன்னால் இந்த வார்த்தை பிரயோகத்தை சிலர்கள் தப்பாக தவறாக வேறு ஒரு సందర్భத்திலே பயன்படுத்திட்டாங்க எந்த சூழபத்தில் சொன்னா ஒரு மனிதனுக்கு சோதனை मुसीபதுகள் வந்துவிட்டால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்க இது அரபஸ் கிட்ட நிறைய இருக்குது எங்க கிளம்பு சில பேர் என்ன செய்றாங்க மரண செய்தி கேள்விப்பட்டால் லா ஹவுல வலா குவத்த ஒரு விபத்து எக்ஸிடென்ட் பார்த்து அல்ல விளையாடுச்சிடும் இல்லை சோர்களே குரான் நமக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கின்றது இந்நாளில் இளைகராஜ் ஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை களிமச்சா அல்லாஹூடத்திலே நாங்கள் மீளுகின்றோம் இந்த உலகத்தில் எங்களுக்கு எங்களை விட்டு மிளக்கக்கூடிய நாங்கள் இழக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் அது அல்லாஹுக்கு சொந்தமானது அவனை சென்றடைய கூடியது உங்களுக்கு அல்லாஹூ தாலாபாயத்தின் மூலமாக பட்டினியின் மூலமாக உங்களுடைய சொத்துக்களை விளைச்சல்களை குறைப்பதன் மூலமாக விருப்பத்துக்குரியவர்களை மரணிக்க செய்வதன் மூலமாக உங்களை நிச்சயமாக அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருக்கின்றான் அந்த நேரத்திலே

ஷேခ அல் இஸ்லாம் முன்தைமியா அவர்கள் ஃபதாவா வழியை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது ஹதீஸ் அல்ல இஸ்ராயிலியாத்ல இருந்து புகுபட்ட செய்திகள் இஸ்ராயிலத்னா பனு இஸ்ராயிலர்களுடைய அதாவது அரंजेர்களனால் அறிவிக்கப்பட்ட செய்திகள் இந்த செய்திகளை பொறுத்தவரை நபி சொன்னார்கள் ஹதீசு அம் பனி இஸ்ராயில வல இது அக்கீதாவில் முக்கியமான ஒரு தளைப்பு ஹதிசு அன்பனி பனி இஸ்ராயில வல ஹரஜ் அதே போன்றே சில ஹதீஸ் விரூரே நூல்கள வந்து இருக்கின்றது இஸ்ரவேலர்களை பற்றி நீங்கள் சொல்வதாக இருந்தால் உங்களுடைய கொள்கைகளுடன் முரண்படாத அடிப்படை விடயங்களுடன் முரண்படாத செய்திகளை நீங்க சொல்லுங்க அதை நீங்க உண்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பொய்ப்படுத்த வேண்டிய அவசியமும் அதுல உண்மையாகவே பொய்யான இருந்தால் தூக்கி தள்ளிட வேண்டும் உண்மையாக ஹதீஸ்களுடன் நேரக்கூடிய செய்தியா இருந்தால் எடுக்க வேண்டும் அந்த இரண்டுக்கும் இடம்பாடானதாக இருந்தால் அதை நாங்கள் பொய்யண்ணு தள்ள வேண்டிய அவசியம் இல்லை உண்மை எண்ணு முழுமையாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆகவே இந்த வார்த்தைகளை சில அறிஞர்கள் அவர்களுடைய நூல்களே மேற்கோள் காட்டி எழுதுவார்கள் அந்த அடிப்படையில் கொண்டு அல்லாஹு அரசை சுமக்கும்படி மலக்குமார்களுக்கு சொன்ன நேரத்திலே அவர்கள் எப்படி இறைவா உன்னுடைய இந்த பொக்கிசங்கள் அடங்கிய இந்த பெரிய அரசை நாங்கள் சுமப்பது என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ் சொன்னா என்று சொல்லுங்கள் அதனால் உங்களுக்கு இந்த சக்தி கிடைக்கும் என்ற கருத்தை அஷேக் இஸ்லாம் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய ஆதாரத்துக்குரிய விடயம் அல்ல எது சொல்ல வரேன்னு சொன்னால் அதை வைத்து அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதனுக்கு அவனுடைய சக்திக்கு மேலான ஒரு விடயம் அவனின் மீது சுமத்தப்பட்டு விட்டதுன்னா இந்த வார்த்தையை சொல்லுங்கள் ஆஃபீஸில் அவனால் சுமக்க முடியாத ஒரு பொறுப்பு இந்த நாட்கள் அப்படி தானே இருக்குது பத்து பேர் வேலை ரெண்டு பேர் செய்ய வேண்டியிருக்குது ஆகவே இப்படி அந்த வேலை பழு அதிகரித்து விட்டதா வீட்டில் நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது கம்யூனிட்டியில் எத்தனையோ தேவைகள் இருக்குது சமுதாய பணிகள் இருக்கின்றது சொந்த தேவைகள் இருக்கின்றது இதோடு சேர்த்து ஆஃபீஸ் வேலை வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமை என்று சொல்லி வித்தியாசமில்லாமல் இப்படியாக வேலை பளுகள் அதிகமாக இருந்தால் உட்காருங்க சோர்களை சொல்லி பாருங்கள்

தவறாக பிரயோகித்து விடக்கூடாது இப்படியான மரண செய்திகள் கேள்விப்பட்டால் விபத்துக்கள் ஏதாவது இழப்புகள் வந்தால் அல்ல ஹலோ அப்போ இல்லா வில்லான்றது இது இந்த வார்த்தையை தவறாக மேம்படுத்தக்கூடிய ஒரு முறை அதே போன்று எங்களோட இல்லை இந்த நாட்டு மக்கள் நிறைய பேர் நிறைய பேர்கள் அதை அவங்க உணராம சொல்லுகின்றார்கள் இந்த லா ஹவுல அப்போ இல்லாவில்லாஹ் என்ற வார்த்தை என்ன சொல்லுவாங்க லா ஹவுல அல்லது ல ஹவுல அலி இல்லான்னு சொல்லுவாங்க இது கருத்து எடுத்து பார்த்தோம்னா இது மிகவும் மிகவும் தவறான கருத்து லா ஹவுல அலில்லா கண்டா அல்லாஹுவுக்கு எந்த சக்தியும் இல்லை நவுது பில்லா லாஹவுல் அல்லா லாஹவுல் அல்லான்னு சொல்றாங்க அல்லது லாஹவுல் அல்லாஹ் என்று சொன்னா அந்த கருத்து சரியாக கம்ப்ளீட் ஆகாது அதுவும் சில சமயத்தில் லாஹவுல் அல்லாஹ் என்று சொன்னா அல்லாஹுக்கு எந்த சக்தியும் இல்லை என்ற சிறுக்கை தூண்டக்கூடிய ஒரு கருத்தாக வந்திடும் அதை நினைச்சு சொன்னா தான் அதுக்கு தப்பு இருக்கின்றது இவர்களுடைய அந்த அந்த மொழித்தல்ல அந்த பிரச்சனை இருக்குது இதன் நிறைய பேர்கள் அதனால சத்தியம் அவர்கள் அந்த வார்த்தையை சரியாக முறையாக நாங்கள் மொழிய வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பலவீனங்களுக்கு நாங்கள் சக்தி எடுத்துக் கொள்வோம் பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடி நிற்போம் நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடுவதற்காக இந்த வார்த்தையை அடிக்கடி மொழியக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பங்களிலே அந்த வார்த்தையை ഉണർവപൂർവമായ കരുത്തു അനുടേ സംശങ്ങളെ ഉള്ളത്തില്ലി എങ്ങോടെ വാഴ്യിലെ സുനാവ് കൈപിടിക്കൂടിയാകിയത്തെ വള്ളവൻ അള്ളാഹു എങ്ങൾ അനുവദിക്കും കൊടുത്തരുവാനാകാം വരഹ് വരാന